Tournament நடக்கிற first one match Karambakkadu versus Aranthangi Dhoni Magilan. Opening பேட்ஸ்மேனா நவீன், நான் ஸ்ட்ரைக்கில் அருள் பாண்டி. போட்டு ஸ்டார்ட் பண்ண ரஞ்சித். ஃபர்ஸ்ட் ஒன், ஃபர்ஸ்ட் பாலே பேட்டில் நிற்க இருந்துச்சு. அங்கே பின்னாடி ஃபீல்டர் இருந்தார், நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
அருமையாக ஆஃப் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து.
டேரக்ட் ஹிட்டுக்கான சான்ஸ்னு பார்த்தா குயிக்கராக வந்துட்டாங்க. ஒரு ரன்.
ஒரு ஓட்டம்.
செகண்ட் ஒன் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்து அருண் பாண்டி இப்போ ஸ்ட்ரைக்கில். தெளிவான மீட்டில் அங்கே ஃபீல்டர் ராஜா வரட்டி போயிருக்காரு.
லெக் திசையில் அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
நல்லா ஸ்டாப். இந்த ரெண்டு பாலில் பேக் டு பேக் ரெண்டு சிங்கிள் ஓடி எடுத்திருக்காங்க.
ஒரு
தேர்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றி எடுத்துகிற மாதிரி ஸ்டம்பை பதம் பார்த்துட்டு போயிருக்கு.
போல், கிளீன் போல்
ரஞ்சித் எடுத்து கொடுக்குற ஃபர்ஸ்ட் விக்கெட். பேட்ஸ்மேனா பாலா இந்த மாதிரி அடிச்சிருக்காரு.
சொல்லியிருக்காங்க போல. ஏய், வண்டி எதுக்கு போடா ஐயா.
கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரனுக்கான ட்ரையான்னு பார்த்தா அங்கே ராஜா அண்ட் சங்கர் ரெண்டு ஃபீல்டருக்கு நடந்த போட்டியில் குயிக்கராக போயிட்டார் ராஜா.
லெக் திசையில் அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து வீசுவதற்குள்
நல்லா ஸ்டாப். தெளிவான த்ரோ அடிச்சிருந்தார். ஆனால் பிடிச்சி அடிக்கலான்னு. ஒரு ரன். ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி அங்கே ஸ்கொயர் லெக் ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு.
லெக் திசையில் அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. நான்கு ஆகுமா?
பவுண்டரிக்கான சான்ஸாக ஃபீல்டர் சரியான பாஸாக கட்டி போகிறாரு. நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட், பேக் டு பேக் நல்ல ஃபீல்டிங், எக்ஸலண்டான த்ரோ, தெளிவாக அடிச்சிருக்காரு.
அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து வீசுவதற்குள்
ஒரு ரன், சாரி ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
இரண்டு ஓட்டம்.
லாஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு.
அருமையாக பில்டர் தூக்கிட்டு வந்து கேட்ச் ஆகுமா?
கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா அங்கே பழனி பின்னாடியே வந்தார்.
கேட்ச்.
நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. இரண்டாவது பிரேக் த்ரூ.
விக்கெட் என்ற முறையில் பேட்ஸ்மேன் வெளியேறுகிறார்.
முதல் ஓவர் வித்தவுட் பவுண்டரிஸ்லாம் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு ரஞ்சித். ஓவருக்கு 5 ரன் அடிச்சு 2 விக்கெட் இழந்திருக்காங்க கரம்பக்காடு. செகண்ட் ஓவர் பட காளிதாஸ் ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்டார். அதை கீப்பர் தலைக்கு மேலே போயிருக்கு.
பின் திசையில் அருமையாக தூக்கி அடிக்க பந்து.
அங்கே நல்லா ஸ்டாப் பண்ண டேரக்ட் சூப்பராக அடிச்சார். பட் அங்கே ரீச் ஆகிட்டார்னு நினைக்கிறேன். அங்கே ரெண்டாவது ரனுக்கான ரன் போட்டாங்க.
அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து வீசுவதற்குள்
2 ரன். ஸோ ரன் அவுட்டுக்கான ட்ரையில் எக்ஸ்ட்ரா ஒரு ரன் போயிருக்கு. இந்த பால் 2 ரன்.
இரண்டு.
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்காரு. அங்கே பாயிண்ட் ஃபீல்டர் கையில் போயிருக்கு.
ஆறு திசையில் அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
பேக் டு பேக் 2 சிங்கிள் சொல்லிக்கு இருக்கும்போது அங்கே கீப்பர் பிடிக்கல. ஸோ அதன் காரணமாக ரெண்டாவது ரனுக்கான ட்ரையில் ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
ஓவர் முறையில் தனது
போன பால் லெக் பையில் ஒரு சிங்கிள். இந்த மாதிரி கட் பண்ணியிருக்காரு.
ஆஃப் திசையில் அருமையாக கட் செய்யப்பட்ட பந்து.
அங்கே டீப் அண்ட் ஃபீல்டர் வரட்டி வந்து பாலை கலெக்ட் பண்ணுறதுக்குள்ளே இங்கே 2 ரனுக்கான ட்ரை ஈஸியாக ஓட்டாங்க.
அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து வீசுவதற்குள்
தெளிவாக கால் பண்ணி ஓட்டார் பேட்ஸ்மேன். 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி பவுலர் கைக்கே தான் போகும். டாட் பால். 2 ஓவருக்கு 12 ரன் அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் பட ரஞ்சித். ஃபர்ஸ்ட் பாலே சரியான குயிக்கராக போட்டிருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு ரஞ்சித்.
அருமையாக
செகண்ட் ஒன் இந்த மாதிரி சிக்கிசா தட்டி விட்டு போயிருக்காரு.
லெக் திசையில் அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே சங்கர் வந்துருவார். ரெண்டாவது ரனுக்கான ட்ரையான்னு பார்த்தா எக்ஸலண்டான ஃபீல்ட்.
அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து வீசுவதற்குள்
ஒரு ரன். தேர்ட் ஒன் இந்த மாதிரி சூப்பராக ஆனார். குவாலிட்டியாக inside out, one bounce boundary. Bowler wide. Last 2 more. ஐயோ ஐயோ, சேஃபா சேஃபா சேஃபா.
நான் பார்த்தனேன்.
ஃபிஃப்த் ஒன் ரை பால். இந்த மாதிரி அடிச்சிருக்காரு.
ஆஃப் திசையில் அழகாக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே எக்ஸ்ட்ரா கவர் ஃபீல்டர் ரொம்ப லாங் தடாக இருந்தார். விரட்டி வந்துருக்காங்க. 2 ரனுக்கான ட்ரை இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ் ஓட்டாங்க 2 ரன்.
அங்குள்ள தடுப்பாளர்
லாஸ்ட் ஒன் முக்கியமான பந்து. இந்த மாதிரி கேப்பில் பிளேஸ் பண்ணிட்டு போயிருக்காரு.
லெக் திசையில் அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே சங்கர் இருக்கார். எப்போவுமே ஃபாஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஃபீல்டர்.
அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து வீசுவதற்குள் ரன் அவுட்.
தெளிவாக த்ரோ அடித்து ரன் அவுட்டாக மாற்றிருந்தார். எக்ஸலண்டான த்ரோ ஃப்ரம் சங்கர். ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
ஒரு ரன், ஒரு
21 அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் போட மணி. ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிக்க போயிருக்காரு. அங்கே கவர்ஸில் பால் ஃபாஸ்ட்டாக போகுது.
அருமையாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஃபீல்டரும் ஃபாஸ்ட்டாக இருந்தார். இதுக்கு முன்னாடியும் குயிக்கராக ரியாக்ட் பண்ணி அங்கே பேக்கப் ஃபீல்டர் வந்திருந்தாலும் குயிக்கராக ஓட்டாங்க.
அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து வீசுவதற்குள்
2 ரன்.
இந்த மாதிரி நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃப் ஃபீல்டர்
ஆஃப் திசையில் அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட
பாலுக்கு வந்திருக்காரு. ஒரு ரன்னா நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு ரன் சொன்னா தருண் அப் டு அக்கர் சூப்பராக போட்டிருக்காரு மணி. வித்தே கொடுக்காத பந்து, ஒரு ரன்.
லெக் திசையில் அடிக்கப்பட்ட
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி உடச்சி போட்ட பாலை கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க.
ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து வீசுவதற்குள்
2 ரனுக்கான ட்ரைன்னு பார்த்தா பவுலரே பாலுக்கு போனார். த்ரோவில் தப்பு பண்ணிட்டாங்க. ஸோ 2 ரன்னாக மாற்றிட்டாங்க. ஃபஸ்ட் நீங்கள் சொல்ல லாஸ்ட் ஒன் மோர் டார்கெட் நிற்க போகிற பந்து லோ புல் டாஸான பாலை எடுத்து நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
லெக் திசையில் அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட
கண்டிப்பாக 2 ரனுக்கான ட்ரை இருக்கும். ஸோ அங்கே விக்கெட்டாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா ஓட்டார் குயிக்கராக 2 ரன்.
அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து வீசுவதற்குள்
இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது. 4 ஓவருக்கு 32 ரன் அடிச்சிருக்காங்க.
போட்டியை யூடியூபில் ஒளிபரப்பு செய்யும்.
ஓவருக்கு 32 ரன் அடிச்சிருக்காங்க. Karambakkadu 33 run target from Dhonjmahilan. First over போட்டு ஸ்டார்ட் பண்ண தருண். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஒயிட் போயிருக்கு. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் பழனி ஒரு ஷார்ட் பவுன்ஸ் அட்டாக்கை தட்டி விட்டு போயிருக்காரு.
திசையில் அருமையாக கட் செய்யப்பட்ட
ஒரு ரனோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அருண் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்கில் உடம்புல தான் போட்டிருக்கு. குயிக்கராக ஒரு ரனுக்கான ட்ரை போட்டாங்க. தேர்ட் ஒன் இந்த முறை எட்ஜ் ஆகி போயிருக்கு.
லெக் திசையில் அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
ஹைண்ட் லெக்கில் ஆட பார்த்தாரு. பால் எட்ஜு மட்டும் மாதிரி போய் மிட் விக்கெட்டில் அங்கே மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு. ஸோ அதை பயன்படுத்தி 2 ரன் ஓடி இருக்காங்க.
சிறிது தடுமாற்றம்.
2ன்னு சொல்லியிருந்தேன். அங்கே மூணாவது ரனுக்கான ட்ரை மாற்றிட்டாங்க. 3 ரன். ஸோ தெளிவாக காலி பண்ணி ஓட்டார்.
3 ஓட்டங்கள்.
த்ரோ ஸ்லோவாக இருந்த காரணத்தினால பழனி 3 ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. இதுவும் கேப்பில் தான் போயிருக்கு. 2 ரனுக்கான ட்ரை பார்த்தா ஃபீல்டர் வந்துட்டார்.
லெக் திசையில் அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
நல்லா ஸ்டாப். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையும் தெளிவாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
அதே ஃபீல்டர் கையில் போயிருக்கு. சிங்கிள். ஒன்
சிலட்டூர் வர்சஸ் மூக்குடி இரு அணியின் கேப்டன் நாணயம் சுழற்சிக்கு வருமாறு.
இந்த மாதிரி உடம்புல பட்டிருக்கு. இன்னொரு சொல்லிட்டாரு. டாட் பாலோட முதல் ஓவர் முடிவுக்கு வருது. ஓவருக்கு 8 ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட கௌதம். ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் தூக்கி விட்டு போயிருக்காரு. அங்கே லாங் ஆன் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
அருமையாக அடிக்க புதிய தூக்கி எறி அருமையாக தூக்கி அடிக்கப்பட்டது.
செகண்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. பால் அந்த அளவு ட்ராவல் ஆகலைன்னு நினைக்கிறேன்.
கேட்ச் ஆகுமா?
நியூ பால் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் காரணமாக ட்ராவல் ஆகலை.
குட் கேட்ச்.
ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு கௌதம்.
விக்கெட் என்ற முறையில்
சொன்னா மணி ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கு திரும்பினாரு. ஸ்டெம்பு க்ளோஸாக தான் வந்து வருத்தப்படுவார் பவுலர்.
அருமையாக அகலப்பந்து நெக்ஸ்ட்
ஸோ இதுவும் விக்கெட்டாக இருந்தால் ப்ரெஷராக போயிருக்கும். ஒன் இந்த மாதிரி கட் பண்ணிட்டு போயிருக்காரு.
ஆஃப் திசையில் அருமையாக கட் செய்யப்பட்ட பந்து.
அங்கே ஃபீல்டர் போகிறார். நெக்ஸ்ட் ஒன் ஒரு திருகல் பந்து சூப்பராக ஆனாரு. அங்கே ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும், இல்லை பால் டிவேட் ஆகும். நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு.
அருமையாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து வீசுவதற்குள்
சூப்பராக ஸ்டாப் பண்ணியிருந்தாரு. ஒரு ரன். சாரி 1ன்னு சொல்லியிருந்தேன். அங்கே ரெண்டாவது ரனுக்கான ட்ரை டேரக்ட் ஹிட் அடிச்சாங்க.
ஒரு விக்கெட், ஒரு ரன்.
ஸோ மணி அன்பார்ச்சுனேட்லி ரன் அவுட்டில் விக்கெட் பறி இருக்க 13க்கு 22. இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் அங்கே பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டர் இருந்தார்.
அருமையாக நேர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து வீசுவதற்குள்
மிஸ் ஃபீல்டு நடந்திருக்கு. ஒரு ரன்னா ரெண்டாக மாற்றி கொடுத்துட்டாங்க. 2 ரன். ஓவருக்கு 13 ரன் அடிச்சிருக்காங்க.
பவுலிங் செய்வதற்குள்
ரிமினி இருக்க 2 ஓவருக்கு 20 ரன் அடிக்கணும். தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட தருண். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே ஒயிட். ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால் ஃபுல் டாஸான பாலை தெளிவாக அடிக்கிறாரு.
அருமையாக லெக் திசையில் கேட்ச் ஆகுமா?
அங்கே ஃபீல்டர் ரெடியாக நின்னாரு. கேட்சான்னு பார்த்தா நல்ல கேட்சை பிடிச்சி லாஸ்ட் பாலில் சங்கர் ப்ரோ விக்கெட்டை பறி கொடுத்து வெளில போயிட்டாரு. அங்கே நோபிலுக்கான ஒரு அப்பீல். ஸோ அதன் காரணமாக தான் 2 ரன் ஓனாங்க. அம்பேர் வாட்ச் பண்ணி அதை விக்கெட் சொல்லிட்டாங்க.
அம்பேர்
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா திவாகர். இந்த முறை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
லெக் திசையில் அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட கேட்ச்.
இதுவும் அங்கே ஃபீல்டர் இருக்காரு. நல்ல கேட்ச். பேக் டு பேக் 2 பால்ல 2 விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு தருண். ஸோ அதன் காரணமாக தான் ரெண்டாவது ஓவர் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஹாட்ரிக் விக்கெட் ஆகுமா?
2 விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு பவுலர் தருண். ஹார்டிக் விக்கெட்டுக்கான சான்ஸான்னு பார்த்தா அங்கே சுவிட்சுக்கு திரும்பி பின்னாடியே ஓடிக்கிருந்தாரு.
குட் ஷாட், அருமையாக தூக்கி பந்து.
நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. அப்படியே நிற்கிறாரு. ஸோ பேட்ஸ்மேன் அம்பேர் எல்லாருமே ஓடிக்கிருக்காங்க.
அம்பேர் நீ விளையாட விக்கெட் ஆர் சிக்ஸா?
விக்கெட் சொல்லிட்டாங்க. ஸோ நல்ல ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப். அந்த ஒயிட் டிஷர்ட் கேட்சை பிடிச்சிட்டு அந்த அண்ணன் அப்படியே நின்ட்டார். வாழ்த்துக்கள் ப்ரோ.
ஹாட்ரிக்.
ஒரு சிங்கிள் ரிமைனிங் இருக்க 8க்கு 18. இந்த முறையை அடிச்சிருக்காரு. தெளிவான மீட்டர் இல்லை. அந்த எண்டில் அடித்து பார்த்துருக்காங்க. பேட்ஸ்மேன் கையில் பட்டுருச்சு.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
டாட். இந்த பால்ஸ் நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பெரிய ஷாட்டுக்கு போனால் அடுத்த ஓவர் அந்த பேட்ஸ்மேன் தக்க வைப்பார். ஸோ சிங்கிள் ஆறாரா பெரிய ஷாட்டுக்கு போகிறாரான்னு பார்த்தா பேட்டில் போட்டிருக்கு. அங்கே ஃபீல்டர் விட்டால் கண்டிப்பாக பவுண்டரிக்கான சான்ஸாக இருக்கும். எஸ், கடைசி பாலில் ஒரு பவுண்டரி. 14 அப்படிங்கிற போது ரெண்டு டீம் மேலேயுமே ப்ரெஷராக இருக்கும். பேட்ஸ்மேன் கண்டிப்பாக ஏதாவது ஒரு பெரிய ஷாட்டாவது அட்லீஸ்ட் கிளியர் பண்ணணும். 14 ஸ்ட்ரைக்கில் அருண், பவுலிங் எல்லாம் ஆதி. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. பவுலர் கையில் பட்டு தான் போச்சு. ஒரு ரன் அலோவ் பண்ணிட்டாங்க. ஒரு ரன் போன பால் ஒரு ஒயிட். செகண்ட் ஒன் ரீபால். சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக காலை போட்டிருக்காரு. 2 ரனுக்கான ட்ரையான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் குயிக்கராக போயிருக்காரு.
ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஒரு ரன். ரெமினி இருக்க 4க்கு 11. உடச்சு போட்ட பாலை மிஸ் பண்ணிட்டாரு பேட்ஸ்மேன். அங்கே நிற்க வச்சு மாற பார்ப்பாங்க, மாட்டாங்க. விக்கெட். 3க்கு 11. ஃபுல் டாஸான பாலை ஏந்தி விட்டு போயிருக்காரு. நோ பாலுக்கான அப்பீல் பண்ணாங்க.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
அம்பேர் கொடுக்கலன்னு நினைக்கிறேன். அங்கே பவுண்டரி போகாமல் ஸ்டாப் பண்ணிட்டார் ஃபீல்டர். நல்லா stop. 2 run. Next one match ball. Bowler கையில் தான் போயிருக்கு. ஸ்டாப் பண்ணிட்டாரு.
அருமையாக
டாட் பாலை பதிவு பண்ணிருக்கு. 1க்கு 9. Legal delivery is enough. Full டாஸான பாலை நேருக்கு நேராக அடிச்சிருக்காரு அங்கே ஃபீல்டர். அதை கேட்சாகவும் மாத்திரான்னு பார்த்தா நல்லா டேக்கன் கேட்சை பிடிச்சிருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. விக்கெட்.
ஸோ பாலோட ஒரு 10 ரன் தான் கூட இருந்துச்சு.
தற்போது நடைபெற்ற ஆட்டத்தில் கரம்பக்காடு அணியினர் வெற்றி பெற்றனர்.
ஏர்லியாவே நிறைய விக்கெட்ஸ் பறி கொடுத்துட்டாங்க. அதன் காரணமாக டோனி மயில் இன்னைய டேவில் மேட்சை வின் பண்ண முடியல.
தங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்த.
Hard luck.